ஏப்பா தம்பி, திமுக 40க்கும் 40 நாளை நமதே அப்படின்னு சொன்னாங்க. அதே மாதிரி 40 இடத்துலையும் ஜெயிச்சிட்டாங்க. இந்த வெற்றி எப்படி பண்ணி பார்க்குற? எப்படின்னே பார்க்க முடியும். இந்த அணையிற விளக்கு பிரகாசமாக தான் எரியுமாமே, அப்படி தானே பார்க்குறேன் அப்படின்னு நான் சொல்லிங்க. பொதுமக்கள் வந்து பேசிக்கிறாங்க. என்னடா சம்பவம் அப்படின்னு பார்க்கும்போது இந்த ஒரு வெற்றி அப்படின்றது மக்களுக்கு மட்டும் அதிர்ச்சி இல்லை, திமுகவுக்கு மிகப்பெரிய அதிர்ச்சி. நம்மளா 40 சீட் அடிச்சிட்டோமா, 40 நம்மளதேவா அப்படின்ற மாதிரி திமுக அறிவாலயமே வந்து ரொம்ப இன்ப அதிர்ச்சியில தான் இருக்காங்களாம். அதிர்ச்சியில தான் இருக்காங்க அப்படின்றது அவங்களுக்கே அதிர்ச்சியாக இருக்குது. எப்படா இது சாத்தியம், என்னடா நடந்தது அப்படின்னு பார்க்கும் பொழுது ஒன்றுமே இல்லைங்க. இது இந்தியாவிற்கு யார் பிரதமராக வர வேண்டும், இந்தியாவிற்கு யார் தேவை அப்படின்ற நோக்கத்தில் நடந்த ஒரு தேர்தல். அதன் அடிப்படையில் வழி இல்லாமல் என்னப்பா பண்ணுறது அப்படின்ற மாதிரி நம்ம ஜியின் மீது இருந்த கோபத்தின் மீது அதனுடைய விளைவாகத்தான் இந்த ஒரு ரிசல்ட் அப்படின்னு பார்க்கலாம். ஸோ இதை இப்படியே விட்டுருவோம். சரி ரைட்டு, திமுகவுக்கு வந்து 40க்கும் 40 மக்கள் அள்ளி கொடுத்துட்டாங்க. அதுக்கு திமுக என்னடா கைமாறா பண்ண போது, நன்றி கடன் என்னடா பண்ண போது அப்படின்னு பார்த்தா பெரிய சர்ப்ரைஸ், ஷாக்கிங் எல்லாத்தையுமே வச்சிருக்காங்க தமிழக மக்களுக்கு திமுக. என்னடான்னு பார்க்கும் பொழுது அடி ஆப்பு அப்படின்ற மாதிரி 2021 வந்தானுங்க, 2022 ஸ்டார்ட் பண்ணி விட்டாங்க. என்னடா அப்படின்னு பார்க்கும் பொழுது மின் கட்டண உயர்வு. 2023 ஜூலையில் மின் கட்டணத்தை ஏற்றுனானுங்க, தாறுமாறாக வந்து ஏற்றுனானுங்க. இங்கே பொழைக்கவே வழியில், வாங்குற கூலி சோத்துக்கே பத்த மாட்டேங்குது, அவ்வளோ விலைவாசி ஏறி போய் கிடக்குது. இதில் மின்சார கட்டண உயர்வு, கரண்ட் பில்லை வேற ஏற்றி விட்டானுங்க. சரி ரைட்டு போடா அப்படின்னு சொல்லி அதை மறந்து அப்படியே ஓடிட்டு இருக்கும்போது இப்போ பார்த்தீங்க அப்படின்னா அடுத்த மாதம் ஜூலை 1 முதல் மீண்டும் மின் கட்டண உயர்வு அமலுக்கு வரும். இதுக்கு வந்து அரசு அனுமதி அளித்துள்ளது அப்படின்ற மாதிரி ஒரு செய்தி வந்திருக்கு. எந்த அளவுக்கு அப்படின்னு பார்க்கும் பொழுது கிட்டத்தட்ட வந்து ஒரு 6% வந்து அதிகமாகலாம் அப்படின்னு சொல்லி தகவல்கள் செய்திகள் உலாவிட்டு இருக்கு. எப்படா அப்படின்னு பார்க்கும் பொழுது இந்த மின் வெட்டை சமாளிக்கும் விதமாக மின்வெட்டுக்கே ஸ்பெஷலிஸ்ட் யாரா அப்படின்னா திமுக தான். ஒரு காலத்தில் திமுக ஆட்சியில் இருக்கும் பொழுது அதற்கு மின்வெட்டுத்துறை அப்படின்னு தான் பேர். அதற்கு ஒரு அமைச்சரும் இருந்தாங்க. அதில் பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட வந்து ஒரு நாளைக்கு 1 மணி நேரம் தாங்க கரண்டே வரும். எட்ரா எட்ரா சார்ஜர்லாம் எட்ரா அப்படின்ற மாதிரி சார்ஜர்லாம் எடுத்துகிட்டு ஒரு காலத்தில் ஓடணும். எதுக்காக அப்படின்னா 1 மணி நேரம் மட்டும்தான் வந்து கரண்ட் வரும். அப்பா 1 மணி நேரத்தில் கரண்ட் போட்டுக்கலாம்டா அப்படின்ற மாதிரி சார்ஜ் போட்டுக்கலாம்டா அப்படின்னு சொல்லி சார்ஜ் போட ஓடிய காலமெல்லாம் உண்டு. இதுதான் வந்து இவர்களுடைய இந்த மின்சார மேலாண்மை அப்படின்றது தமிழகத்திற்கு தெரிஞ்ச ஒரு விஷயம். ஸோ அதன் பிறகு பார்த்தீங்க அப்படின்னா தமிழ்நாட்டில் வந்து ஆட்சி அமைத்த அம்மாவுடைய அரசு வந்து எப்பா அங்கே வா, உனக்கு கரண்ட் வேணுமா, உனக்கு கரண்ட் வேணுமா அப்படின்னு சொல்லி பக்கத்து மாநிலங்களுக்கெல்லாம் வந்து கூப்பிட்டு கூப்பிட்டு கொடுத்தாங்க. அந்த அளவுக்கு வந்து இந்த மின்சார மேலாண்மை அப்படின்றது நல்லா இருந்தது. மின் மிகை மாநிலமாக தமிழ்நாடு இருந்தது. அதே நேரத்தில் தமிழக மக்களுக்கு வீடுக்கு 100 யூனிட் ஃப்ரீ கரண்ட்டும் கொடுத்தாங்க. அதாவது கரண்ட் பில்லு கட்டியே வந்து திமுகவால் வந்து கரண்ட் ஒழுங்காக கொடுக்க முடியல. ஆனால் இவங்க கரண்ட் பில் அதே அளவு தான் இருந்தது, ஏறவெல்லாம் இல்லை. அந்த காலகட்டத்திலையும் மின் மிகை மாநிலமாக மாற்றி 100 யூனிட் மின்சாரம் கொடுத்த ஒரு அரசு. ஸோ அதன் பிறகு இவனுங்க வந்தானுங்க 2021 எல்லாத்தையும் ஏற்றி விட்டானுங்க. கிட்டத்தட்ட பார்த்தீங்க அப்படின்னா இவங்க வந்ததுலேருந்து என்னென்ன கொடுமைகள்லாம் நடந்திருக்கு அப்படின்னா, விவசாயிகளுக்கு வழங்கப்பட்ட மும்முனை மின்சாரம், அதாவது இந்த 3 ஃபேஸ் கரண்ட்டு இந்த கவர்மெண்ட் வந்து விவசாயிகளுக்கு கொடுத்ததை கட் பண்ணானுங்க, கொடுக்க மாட்டேன்னு சொன்னானுங்க. அதற்காக விவசாயிகள் நடு ரோட்டில் இறங்கி போராடினாங்க. ஒன்று, விவசாயிகள் அடித்த வயிற்றுல அடித்த இந்த ஒரு அரசு, நானும் டெல்டாக்காரன் தான்டா, தயவு செய்து மாதிரி சொல்லிடாதீங்கடா அப்படின்ற மாதிரி கையில் வச்சுட்டு ரெடியாக நின்றுருக்காங்க இந்த தஞ்சை டெல்டா மாவட்ட விவசாயிகள். அந்த அளவுக்கு கோபத்தில் இருக்காங்க ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் என்ன அப்படின்னா, இந்த 100 யூனிட் ஃப்ரீ கரண்ட்டு, இல்லை எத்தனை வீடு இருந்தாலும் சரி அத்தனை வீட்டுக்கும் வந்து இந்த 100 யூனிட் மின்சாரம் அப்படின்றது இலவசமாக வழங்கப்பட்டதுங்க. அதுக்கும் வந்து பெரிய ஒரு ஆப்பா வச்சானுங்க இந்த திமுக காரனுங்க. வந்த உடனே ஒரு ஆதார் கார்டில் ஒரு கனெக்ஷன் இருக்குன்னா உனக்கு மட்டும்தானா மாவனே 100 யூனிட்டு. அதே கனெக்ஷனில் நிறைய பேர் இருக்கானுங்க அப்படின்னா அவனுங்களுக்கெல்லாம் வந்து எல்லாருமே கரெக்டாக வந்து கரண்ட் பில்லை கட்டி விட்டுறணும் பார்த்துக்க அப்படின்ற மாதிரி கரண்ட் பில்லையும் ஏற்றி விட்டு இந்த ஃப்ரீ கரண்டையும் பிடுங்கி விட்டானுங்க. இந்த வழி யாருக்கு தெரியும் அப்படின்னா, இந்த வாடகை வீட்டில் வாழ்கிறாங்க பாருங்க, அவங்களுக்கு தாங்க தெரியும். 1ஆம் தேதியானா வந்து வீட்டுக்காரன் வந்து முன்னாடி நின்றுவான் வாடகைக்கு, அடுத்து கரண்ட் பில்லு, அடுத்து பால், தண்ணி, லொட்டு லொசுக்கு அப்படின்னு மாதம் 30 நாள் அவனுக்கு அழுதுகிட்டே இருக்கணும். அந்த வாடகை வீட்டில் இருக்கிறவன் அத்தனை கடன்காரனுக்கு அத்தனை பதிலும் சொல்லியே ஆகணும். ஆனால் இதற்கு முன்னாடி வந்து அவங்க கொஞ்சம் பெருமூச்சு விட்டாங்க. இந்த கரண்ட் பிரச்சனை அப்படின்றது ஒன்று இல்லாமல் இருந்தது. இந்த வீட்டு ஓனருங்களா இருக்கானு பாரு, அவங்களுடைய சல்லெல்லாம் கொஞ்சம் இல்லாமல் இருந்தது. ஆனால் இப்போது கரண்ட் பில்லு இவ்வளோ வந்திருக்கு அவ்வளோ வந்திருக்கு அப்படின்னு சொல்லி அது ஒரு பக்கம் இல்லாதவங்க தலையிலேயே தான் வந்து இவங்க மிளகா அரைக்கிறாங்க இந்த திமுக. இதில் இன்னொரு விஷயம் பார்த்தீங்க அப்படின்னா, இந்த மின் கட்டண உயர்வு அப்படின்றது ஒரு சாதாரண விஷயம் இல்லைங்க. எல்லா பொருட்களுடைய விலைவாசியும் ஏறுது அப்படின்னா அதுக்கு ரெண்டு விஷயங்கள் தான் காரணம். ஒன்று, பெட்ரோல் டீசல் விலை உயர்வு. இவங்களுக்கு எவ்வளோ வரி வருது அதெல்லாம் குறைக்க மாட்டானுங்க. அதனால் வந்து இந்த அத்தியாவசிய பொருட்களுடைய விலைகள் வந்து ஏறிக்கிட்டே தான் போகும், ஒரு காரணம். இன்னொரு காரணம் வந்து இந்த மின்சாரம். இந்த கரண்ட் பில் அதிகமாகும் பொழுது எல்லா அந்த குட்டி குட்டி கமர்ஷியல் அந்த சிறு குறு தொழில் நிறுவனங்கள் நசுக்கப்படும். அந்த எல்லாமே வந்து கோயம்புத்தூரில் பார்த்தீங்க அப்படின்னா இது மாதிரியான மின்கட்ட உயர்வால் பாதி ஸ்மால் ஸ்கேல் இண்டஸ்ட்ரியை மூடிட்டு போயிட்டான். இன்றைக்கி ஒரு சின்னதாக ஒரு பொட்டி கடை வச்சிருக்கோம், ஒரு கடை வச்சிருக்கோம் அப்படின்னா கூட ஒரு யூனிட் எவ்வளோங்க கரண்ட் வருது. அவன் சம்பாதிக்கிற காசு வாடகைக்கும் கரண்ட் பில்லுக்குமே சரியாக போயிடுது. ஒரு கடையை கூட ரன் பண்ண முடியாத ஒரு சூழலை தான் இன்னைக்கு திமுக உருவாக்கி வச்சிருக்கானுங்க.
அந்த அளவுக்கு கொடூரத்தனமாக ஒரு ஆட்சியை இவங்க பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்றதான் உண்மை. கிட்டத்தட்ட இந்த மக்களை வந்து பாதுகாப்பாங்களா அப்படின்னா அதற்கு எங்கே பார்த்தாலும் ஏதாவது ஒரு கொஞ்சம் கொஞ்சம் வாய்ப்பு தெரியுதானா இல்லைங்க. சரி உங்கள் கரண்டே வேணாம்டா, பேசாமல் நாங்கள் வந்து இந்த சீமனை விளக்கு வச்சா பொழைச்சிக்கிறோம்டா அப்படின்னு போய் இந்த ரேஷன் கடை பக்கம் பார்த்தா டே உங்களாம் என்ன சொல்லி திட்டுறதுன்னு தெரில. 2 ரூபாய்க்கு 20 மில்லியோ 30 மில்லியோ கொடுத்துட்டு இருக்கானுங்க. பெருமா கோயிலில் தீர்த்தம் கூட அதிகமாக தருவான், அந்த அளவுக்கு சீமனை ஊற்றிட்டு இருக்கானுங்க. எப்படி தான் வந்து இந்த தமிழக மக்கள் இவனுங்க மத்தியில் பொழைக்கிறதுன்னு தெரியல. உங்களுக்கு மத்தியில் உசர வச்சு காப்பாற்றுறதே பெரிய விஷயமா இருக்கடா அப்படின்ற மாதிரி தாங்க இருக்குது இந்த திமுகவுடைய ஆட்சி. இந்த கரண்ட் பில் அப்படின்றது எதுக்காக தான் இப்படி பண்ணுறாங்க அப்படின்னு தெரில. அந்த அளவுக்கு வந்து இவ்வளோ தூரம் வந்து மக்களை இந்த ஒட்டுண்ணிகள் மாதிரி உறிஞ்சி கொளுத்துக்கிட்டு இருக்காங்க திமுக. இவங்களுக்கு எல்லாத்துக்கும் சேர்த்து 2026 இருக்கு அப்படின்றது மிகப்பெரிய உண்மை. என்னடா பைத்தியம் மாதிரி பேசிட்டு இருக்க, இந்த தேர்தலே வந்து 40 சீட்டு திமுக வாங்கிறாங்க, 2026 ஆட்சி அமைக்க மாட்டாங்க அப்படின்னு தான் சொல்லணும். இந்தியாவிற்கு யார் பிரதமராக வேணும் அப்படின்ற நோக்கத்தில் இந்த முடிவை மக்கள் எடுத்துறாங்க. அதே நேரத்தில் தமிழ்நாட்டிற்கு யார் வேண்டும் அப்படின்னு ஒரு நிலைமை 2026 வரும். அப்போ வந்து இதே மனநிலையில மக்கள் தீர்ப்பளிப்பாங்களா அப்படின்னா அதுக்கு வாய்ப்பு இல்லை ராஜா அப்படின்னு தான் சொல்லணும். அப்போ இவங்கெல்லாம் டவுசரை காணோம், துண்டை காணோம், துணியை காணோம்னு ஓட தான் செய்வாங்க. ஓகே, தோற முடிச்சுக்கிற போகின்றதை கிளம்புறது நான் சதீஷ்பா.